ஓடும் நீரில் ஓரலைதான் நான். உள்ளே உள்ள ஈரம் நீதான். வரம் கிடைத்தும் நான் தவறவிட்டேன் மன்னிப்பாயா.
என் கிட்ட அடி வாங்க என்னையே தேடி நீயே வந்துட்டியடா. வா வா, இப்பதான் இவ சொல்லிட்டு இருந்தா, என் அண்ணன் வந்தானா உன்னை சும்மா விட மாட்டேன்னு. அப்படி நீ என்னதான் என்னை கிழிக்கிறன்னு நானும் பாக்குறேன்டா. அட போடா. டேய், ஆம்பளையா இருந்தா வாடா பாக்கும். ஆட நீ இவன் ஒருத்தன். டேய், ஆல்ரெடி இப்பதான்டா ஒரு பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வந்திருக்க, நீ வேற ஏன்டா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, வாடா நீயா நானான்னு பாத்திரலாம். அது சண்டே விஜய் டிவியில் டுவெல் தேர்ட்டிக்கு வரும், நீ ஏன் போய் பாரு, எனக்கெல்லாம் விருப்பம் இல்லை. ஏய், என்ன நக்கலா? ஆட யாரா இவன்? ஏய், நக்கலும் இல்லை விக்கலும் இல்லை, நானே இப்போதான் ஒரு பெரிய பஞ்சாயத்தை முடிச்சுட்டு டயர்டாக வந்திருக்கேன், போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா இவன் ஒருத்தன். டேய் யாரா நீ? இப்போ இப்ப கேட்ட பத்தியா? இதாண்டா ஆம்பளைத்தனங்கிறது. நான் யாருன்னு தெரிஞ்சுக்க விரும்புற பத்தியா? ஷபா, டேய் நீ யாருன்னு தாண்டா கேட்டேன். கைலாஷ்டா. இந்த கைலாஷை பார்த்தா காலேஜில் இருக்க பிரின்சிபல் முதற்கொண்டு எல்லாருமே என்னை பார்த்து பயப்படுவானுங்க. ஏன், உனக்கு ஏதாவது சொரியாசிஸ் இருக்கா என்ன? என்ன? அதான்டா காலேஜே உன்னை பார்த்து பயப்படுதுங்கிறியே, அப்போ ஏதாவது சொரியாசிஸ் இருக்கான்னு கேட்டேன். அப்படி இருந்தா தானே ஒன்றுது ஒட்டிக்க கூடாதுன்னு எல்லாரும் பயந்து ஓடுவாங்க. டேய் என்ன? அதான்டா நானும் கேட்குறேன், என்ன? என்ன மீறி இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போடா பாக்கும். ஆட யாரா இவன்?
அண்ணா, அவனை ரெண்டு போடுண்ணா, ரொம்ப நாளா ஓவரா பண்ணிட்டு இருக்கான். அங்க போற இடத்துக்குலாம் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். இதே இடத்துல தான் ஒரு தடவை ஆகாஷ் அண்ணன் கிட்ட மாட்டி அண்ணன் கிட்ட அடி வாங்கினான். அப்பவும் திருந்தல.
ஓ, இது வேறயா? அவன்கிட்டயும் அடி வாங்கினியா? டேய், அவன்கிட்ட அடி வாங்கி மாடா இன்னமும் திருந்தாம இருக்க? அவன் அடிச்சாலே காதெல்லாம் கொய்யிங்கும். என்ன அவன் அடிச்சதுக்கு ஒரு நாள் அவன் கஷ்டப்படுவான்டா. இவன் ஒருத்தன் வந்ததுலேருந்து மூச்சு விடாம டயலாக் பேசிக்கிட்டு.
ஆமா, நீங்க என்ன பண்றீங்க இங்க?
அண்ணா, எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னல, ஃபர்ஸ்ட் ப்ராக்டிக்கல் தான். அதான் லேபுக்காக ஸ்பைரல் பண்ணலான்னு போயிருந்தோம். அது நாளைக்கு வந்து வாங்கிக்க சொன்னாங்க. சரின்னு கொடுத்துட்டு வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் ஹாஸ்டல் போகிறதுக்கு. அதுக்குள்ளே தான் இது பின்னாடியே வந்து இவ்வளோ டார்ச்சர் பண்ணுது.
ஏய் புள்ளப்பூச்சி, என்ன அது இதுங்கிற?
அண்ணா.
அடிங்க, ஏன் முன்னாடி ஏன் தங்கச்சியை நீ மிரட்டுறியா? அப்படி தாண்டா மிரட்டுவேன், என்னால என்னடா பண்ண முடியும்? இங்க பாரு, அழகா பொறுமையா சொல்றேன், ஒழுங்கு மாதிரியே அந்த இடத்த காலி பண்ணிடு. எனக்கு கோவம் கூட வரல, ஏன்னா அந்த அளவுக்கு நான் ரொம்ப டயர்டா இருக்கேன். நீயா கிளம்பிடு, இல்லைன்னு வச்சுக்கியேன் அன்னைக்கு மாதிரி என் ஃப்ரெண்டு கிட்ட அடி வாங்கின மாதிரி என்கிட்டயே அடி வாங்கிட்டு ஓடுவ. ஒழுங்கா ஓடி போயிடு. டேய், மேலே கை வச்சிருவியா நீனு? மேலே கையை வச்சுட்டு இந்த இடத்த விட்டு நகர்ந்துருவியா? உயிரோட இருந்துருவியா? உன் கண்ணு முன்னாடி எப்படி உன் கண்ணு முன்னாடி இவளுங்களை எப்படி தூக்கிட்டு போறேன்னு பாடுறா. அடிங்க. ஆ என்ன அப்பவே சொன்ன, ஒழுங்கா இடத்த காலி பண்ணு, கேட்டியா? டேய் திரும்பவும் பாரேன், வாயிலே குத்தியும் திரும்பவும் திமிரா பேசுற. இந்தா இன்னொன்னு சேர்த்து வாங்கிக்கோ. சார் சார் விட்டுருங்க சார், அடி தாங்க முடியல சார், விட்டுருங்க சார். ஏண்டா இதை நான் பொறுமையா சொல்லும் போதே யோசிக்க மாட்டியா? ரெண்டு அடி வாங்கினாதான் திருந்துவீங்க. சார் சார் இவங்க பக்கம் இனிமே வரமாட்டேன் சார், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க சார். சரி பொழைச்சு போ. ரொம்ப thanks sir.
அண்ணா, அவனை நம்பாத.
அட விடுமா, இது ஒரு புள்ள பூச்சி, இதுகிட்டெல்லாம் நம்ம வீரத்தை காட்டக்கூடாது. ஏ இனிமே பின்னாடி வரத பார்த்தேன் மவனை அவ்வளோதான். இல்லை சார் இல்லை சார், இனிமே இவங்க பின்னாடி வரவே மாட்டேன். அது போடா போ, போய் வேலையை பாரு. படிக்கிற வேலையை தவிர வேற எல்லா வேலையும் பார்ப்பானுங்க. சரிங்க சார், இனிமே உங்க ரெண்டு தங்கச்சிங்க பின்னாடியும் நான் வரவே மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க சார். கைலாஷ் எஸ்கேப் ஆகுடா, திரும்பியும் அடி வாங்காத. டேய் டேய் போற போக்குல பாரு, ரெண்டு பேரும் ஏன் தங்கச்சின்னு சொல்லிட்டு போறான். சார் ஆளை விடுங்க, உங்க பக்கமே நான் தலை வச்சு படுக்க மாட்டேன். அது சரி.
அண்ணா, கரெக்டான டைமுக்கு வந்த, இல்லைன்னா அந்த லூஸ் எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கோம்.
அதெல்லாம் விடு, இப்படிதான் யார் எது சொன்னாலும் போல்டா இருக்கணும், புரியுதா?
ஆ சரிண்ணா. ஆதிரா கிளம்பலாம் வா.
ஒரு நிமிஷம்
கிளம்பலாம் வான்னு சொல்கிறேன்ல.
மீரா, உன்னதான், ஒரு நிமிஷம் நில்லு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆதிரா, என்னால் யார்கிட்டயும் பேச முடியாது, வா போலாம்.
ஆதிரா, உன் ஃப்ரெண்டு கிட்ட கொஞ்சம் பேசணும், அவளை நிற்க சொல்லு.
என்ன ஆளை விடுங்க சாமி, ஒரு பக்கம் அண்ணன், ஒரு பக்கம் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. உங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு என்னாலலாம் தத்தளிக்க முடியாது. நீங்களாச்சும் அவளாச்சும், உங்க லவ் நீங்களே பார்த்துக்கோங்க, என்னாலலாம் முடியாது.
என்ன லவ்வா?
என்ன லவ்வா? உடனே ரெண்டு பேரும் ரொம்ப நடிக்காதீங்க, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
ஆதிரா.
அண்ணா எனக்கு எல்லாமே தெரியும், நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
இல்லம்மா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
ஆமாண்டி, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. நீ என்கிட்ட பேசாத. எனக்கு உன் மேல கொஞ்சம் சந்தேகம் இருந்ததுதான். என் அண்ணன் பர்த்டேக்கு என் அண்ணன் ரூம்ல உன்னை பார்த்தோன்னே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஆதிரா, நீ உடனே எதுவுமே தெரியாத மாதிரி ஷாக் ஆகாத. எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்த்துட்டேன். உன் காலில் இருக்க கயிறு எனக்கு அடையாளம் தெரியாதா என்ன? அதுவும் இல்லாம என் அண்ணன் ரூம்ல தைரியமா வர்ற பொண்ணு என்னைக்கப்புறம் நீ மட்டும்தான். அப்படி இருக்கும்போது உன்னை தவிர அங்கே யார் வரப்போறா? எங்க அண்ணன் இது வரைக்கும் எந்த பொண்ணுங்கள்ட்டையும் பேசாது. நீ எப்பயுமே எங்க அண்ணன் கடைக்கு வர்றது எங்க அண்ணனை பார்க்க மட்டும்தான். நீங்க ரெண்டு பேரும் பார்த்தாலும் எப்பயுமே சண்டை போட்டுட்டு தான் இருக்கீங்க. அப்பெல்லாம் தோணும், ஏன் எப்பயுமே ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னு. ஆனா எங்க அண்ணன் உண்மையா அவன்கிட்ட சண்டை போட்டுச்சு. ஆனா எங்க அண்ணன்ட்ட நீ சண்டை போடல. அவன்கிட்ட பேசணுங்கிறதுக்காகவே வேணும்னே எங்க அண்ணன் கிட்ட வம்பிழுத்துட்டு இருந்த. ஏன்னா எங்க அண்ணனை உனக்கு அவ்வளோ பிடிக்கும் இல்ல? அப்படி இல்ல, அப்படிதான் உனக்கு எங்க அண்ணனை ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பர்த்டே அன்னைக்கு அவ்வளோ மழைன்னு கூட பார்க்காம விஷ் பண்றதுக்காக நீ வந்த. அதனால தான் நான் எதுவும் சொல்லாம அம்மாவை கூட்டிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் காலேஜில் எங்க நான் உன்னை பார்த்துட்டோன்னு ஒரு பயத்துல என்கிட்ட எப்படி எப்படிலாம் கேள்வி கேட்ட. அது நீ எதுவும் பேசாதன்னு சொன்ன, நான் பேசிட்டு இருக்கேன்ல. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, கொஞ்ச நாளா உருன்னே இருக்க. அப்பவே தோணுச்சு எங்க அண்ணனுக்கும் உனக்கும் ஏதோ சண்டைன்னு. இப்போ எங்க அண்ணனை பார்த்ததும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, உனக்கும் என் அண்ணனுக்கும் ஏதோ சண்டை. நான் ஒன்று தான் சொல்லுவேன், எங்க அண்ணன் ரொம்ப நல்லவன். எங்க அண்ணனை மாதிரிலாம் உனக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைக்கவே மாட்டாங்க. அதனால எங்க அண்ணனெல்லாம் கோச்சிக்காத. அப்புறம் இன்னொன்று, என்னாலலாம் உன்னை அண்ணின்லாம் கூப்பிட முடியாது.
ஆதிரா.
அண்ணா, நான் உண்மையை தான் சொல்கிறேன். அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னாலலாம் அவளை அண்ணின்னு கூப்பிட முடியாது. பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன். ஓகேவா?
ஆதிரா, பேசுனது போதும். உன் ஃப்ரெண்டு கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
நீ தாராளமா பேசிக்கோ, என்ன ஆளை விடு. நான் அங்கே உட்காந்துருக்கேன், நீங்க பேசிட்டு வாங்க. ஏய், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ வா நம்ம கிளம்பலாம். சும்மா சீன் போடாத, என்ன போய் பேசு. நான் ஒன்றும் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன். பெஸ்ட் ஃப்ரெண்டு அண்ணியாக கிடைக்கிறதுக்கெல்லாம் ஒருத்தவங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த வகையில் நான் லக்கி தான். அண்ணா, நான் அங்கே இருக்க கடையில் இருக்கேன், நீங்கள் பேசிட்டு வாங்க.
ம் சரிடா, நீ போய் அங்கே இரு, நான் பேசிட்டு வரேன்.
என்ன
கொஞ்சம் அந்த சைடு போய் பேசலாமா?
என்னதான் உங்களுக்கு பிடிக்காதே, அப்புறம் எதுக்கு என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க?
உன்னை பிடிக்குமா பிடிக்காதான்னு அந்த சைடு வந்து சொல்கிறேன். கொஞ்சம் அந்த சைடு வரியா?
ம்.
அப்பா.
சொல்லுங்க, வந்துட்டேன். என்ன பேசணும்?
ஏன் இல்லை ஏங்கிறேன்.
என்ன?
இப்படி எதுக்கு அடிக்கிற மாதிரி கேட்குற? கொஞ்சம் சாஃப்டா ஸ்வீட்டாக கேட்கலாம்ல.
எனக்கு அப்படிதான் கேட்க வரும்.
ஆமாம் ஆமாம், இத்தனை நாள் அப்படி தானே கேட்டுட்டு இருந்த.
அப்ப சரியா கேட்கல, ஆனா இப்பதான் கரெக்டா கேட்குறேன்.
ஆனால் எனக்கு என்னமோ அப்படி தெரியல.
உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு தான் எதுவும் தெரியாதே.
என்னப்பா பண்ணுறது, நான் இன்னும் சின்ன பையன், அதான் எனக்கு எதுவுமே தெரியல, விவரம் பத்தலை.
யாரு உங்களுக்கா? உங்களுக்கு விவரம் பத்தலையா? இதை நான் நம்பணும்.
நீ நம்பிதான் ஆகணும், வேற வழியே இல்லை.
இப்ப எதுக்கு வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? எதுக்காக கூப்பிட்டீங்க?
ஏன் நான் எதுக்கு கூப்பிட்டான்னு உனக்கு தெரியாதா?
எனக்கெல்லாம் எதுவும் தெரியல.
பா, பட்டு பட்டுன்னு பட்டாசு மாதிரி தான் பதில் சொல்றா.
ம்,
சரி, உன்னை அன்னைக்கு அடிச்சதுக்கு சாரி.
எப்போ?
சும்மா நடிக்காத, உனக்கு என் மேலே கோவம் இருக்குன்னு தெரியும், அதான் சாரி கேட்கல. அன்னைக்கு உன்னை அடிச்சிருக்க கூடாது, ஏதோ கோவத்தில் அடிச்சிட்டேன், சாரி. அது மட்டும் இல்லாமல் நிறையா வார்த்தையும் விட்டுட்டேன், அதுக்கும் சாரி. அப்புறம் உன்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்காம நிறைய டைம் உன்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன், அதுக்கும் சாரி.
எனக்கெல்லாம் எதுவும் தேவையில்ல.
ஆனால் எனக்கு தேவைப்படுதே.
என்ன
அதாம்மா எனக்கு தேவைப்படுது.
சாரி கேட்க தானே கூப்பிட்டீங்க? சரி, நான் கிளம்புறேன்.
ஏய் இரு, என்ன ஓவரா பண்ணுற?
நான்லாம் ஒன்றும் ஓவரா பண்ணல.
அப்புறம் நீ ஓவரா பண்ணாம என்ன என்ன கட்டி பிடிச்சி முத்தமாக கொடுத்துட்ருக்க?
ஆ, இங்க பாருங்க, இப்படிலாம் பேசுறவளை வச்சுக்காதீங்க, அப்புறம் அவ்வளோதான்.
என்ன எவ்வளோதான்?
உங்க பேச்சே சரியில்லை.
என் பேச்சு சரியில்லைன்னா ஒழுங்கா பேச கற்றுக்குடு.
என்னாலலாம் கற்றுக் கொடுக்க முடியாது, அதுக்கு வேற ஆளை பாருங்க. நான் கிளம்புறேன்.
ஹே நில்லடி, ரொம்ப தான் சீன் போடுறா.
நான் ஒன்றும் சீன்லாம் போடல.
ஆமாம் ஆமாம், நீ எந்த சீனும் போடாம தான் இவ்வளோ பெரிய ஆம்பளைய மடக்குனியா?
நான்லாம் யாரையும் மடக்கல.
பொய் சொல்லாதடி.
எனக்கு போய் சொல்லணும்னு அவசியமே இல்லை.
எது பேசினாலும் ஏட்டிக்கு போட்டி தான் இல்லை?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. நீங்கள் கேட்குறதுக்கு பதில் சொல்கிறேன். பதில் சொன்னா ஏட்டிக்கு போட்டியா?
ஆமாம் ஆமாம், நம்ம தமிழோடு விளையாடு அப்படிங்கிற ஷோவில் இருக்கோம்ல, நீ ஒரு வார்த்தை சொன்னா நான் பதில் சொல்லவும், நான் ஒரு வார்த்தை சொன்னா நீ பதில் சொல்லவும்.
இப்போ என்ன, இப்போ எதுக்கு கூப்பிட்டு வச்சு இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
உனக்கு என்ன பிடிக்குமா?
இது என்ன கேள்வி, வித்தியாசமா இருக்கு.
ஏண்டி என்ன பிடிக்குமான்னு தான் கேட்டேன், இதில் எங்கடி வித்தியாசம் இருக்கு?
ம், இதை எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க?
கேட்டா பதில் சொல்லு. உனக்கு என்ன பிடிக்குமா?
அப்போ பிடிச்சிருந்துச்சு.
இப்போ பிடிக்கல.
ம்,
ஏன்? அன்னைக்கு நான் ஒரு அறை விட்டதாலையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
வேற எப்படியா?
அதெல்லாம் தெரியல. அப்போ பிடிச்சிருந்துச்சு, இப்போ பிடிக்கல.
ஏண்டி இவ்வளோ நாளாக பிடிச்சிருந்துச்சு, ஒரு அறை வாங்கினதும் உடனே என்னை கழட்டி விட்டுட்ட, என்னை பிடிக்கலன்னு சொல்கிற? உன்னை நம்பி நான் என் கழுத்தை நீட்டினா ஃப்யூச்சரில் நீ இப்படி தான் பண்ணுவல்ல? ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் உன்னை ஒரு அடி அடித்தா கூட உடனே என்னை விட்டுட்டு போயிடுவல்ல?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் எப்படியா இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்கியா?
நானும் அப்படிலாம் ஒரு அடிக்காகலாம் விட்டுட்டு போக மாட்டேன். நீங்கள் தாராளமாக உங்கள் கழுத்தை நீட்டலாம்.
நீ தாலி கட்டுறங்கிறியா?
ஆ, நீங்க என்னென்னமோ பேசி என்ன என்னென்னமோ குழப்புறீங்க. நான் கிளம்புறேன்.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா பண்ற, நில்லுடி.
கையை விடு முரளி, கையை விடுங்கிறல.
அடிங்க முரளியா பேர் சொல்லிய கூப்பிடுற? என்ன
ஆ டேய், என்னடா பண்ற?
எது டேவா?
கையை விடுடா.
மறுபடியும் பாரேன் உன்ன.
பூவிலே செய்த சிலை அல்லவா, பூமியே உனக்கு விலையல்லவா, தேவதை உந்தன் அருகினிலே வாழ்வதே எனக்கு வரமல்லவா. மேகமாய் அங்கு நீயடி, தாகமாய் இங்கு நானடி, உன் பார்வை தூரலில் விழுந்தேன், அதனால் காதலும் துளிர்த்ததடி. அந்த காதலை நானும் மறுநொடி பார்த்தேன், மரமாய் அசையுதடி. இன்றோடு அடி இன்றோடு என் கவலை முடிந்தது. ஒரு பெண் கோழி நீ கூவித்தான் என் பொழுதும் விடிந்தது.
விடு.
மீரா சாரி, ரொம்ப ரொம்ப சாரி. நான் பண்ணது தப்பு, என்னை மன்னிச்சிரு.
இல்ல, உங்க மேல எந்த தப்பும் இல்ல, என் மேல தான் தப்பு.
சேச்சா, உன் மேலே எந்த தப்பும் இல்லை. நீ உன்னோட அன்பை எனக்கு வெளிப்படுத்தணும்னு முயற்சி பண்ண, ஆனால் நான் தான் அதை புரிஞ்சிக்காம உன்னை என்னென்னமோ பேசி உன்னை அடிச்சிட்டேன்.
அன்பை வெளிப்படுத்துறதுல தப்பு இல்லை, ஆனா அது எப்படி வெளிப்படுத்தணுங்கிறது ஒன்று இருக்குல்ல. அத்தனை பேர் முன்னாடி நான் பண்ணது தப்பு தானே.
அப்புறம் ஏன் என் மேலே கோவமாக இருந்த? அன்னைக்கு காலேஜுக்கு உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன். ஆனால் நீ அப்போ கூட என்னை பார்க்க வரல. நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சும் என்னை பார்க்க வரல.
காலேஜில் உங்கள் பேரை சொல்லி கூப்பிட்டாலே ஒருவேளை நீங்கள் தான் வந்திருக்கீங்களோன்னு அப்படியே ஓடி போய் பார்ப்பேன். ஆனால் நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் காலேஜுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சதும் எப்படி என்னால் உங்களை பார்க்காம இருக்க முடியும்? ஆனால் அன்னைக்கு என்னால் முடிஞ்சுது.
என் மேலே உள்ள கோவத்தில் தானே?
ம், என் மேலே உள்ள கோவத்தில்.
உன் மேலே என்ன கோவம்? நான் தானே தப்பு பண்ணேன்.
இல்லை இல்லை, நீங்கள் எந்த தப்பு பண்ணலை, நான் தான் தப்பு பண்ணேன்.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, ஆனால் நான் இடத்துக்கு ஏற்ற மாதிரி அன்னைக்கு நான் நடந்துக்கல. அன்னைக்கு நான் நடந்துக்கிட்டது ரொம்ப பெரிய தப்பு. நானும் இல்லை, அந்த இடத்துல யாராக இருந்தாலும் அப்படி நடந்துக்கிட்டா தப்பு தான். நீங்கள் அடித்ததில் தப்பும் இல்லை, பேசினதுலேயும் தப்பு இல்லை. எனக்கு இதில் கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை. ஆனால் என் மேலே எனக்கு கோபமும் வருத்தமும் இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை நான் அப்படி அசிங்கப்படுத்தியிருக்க கூடாதுல்ல.
ஹே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ ஏன் இதை இவ்வளோ பெரிய விஷயமா பேசுகிற? ஆக்சுவலாக அன்னைக்கு நான் கொஞ்சம் டென்ஷனில் இருந்தேன்.
ம் ஆனால் எனக்கு அப்போ புரியல, அதுக்கப்புறம் புரிஞ்சுது. ஆகாஷ் அண்ணனும் ஜனனி அக்காவும் பிரியிற மாதிரி இருந்தாங்கன்னு சொல்லி ஆதிரா சொன்னான். அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, நீங்கள் அந்த டென்ஷனில் இருந்திருப்பீங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லை.
ம் ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. சின்ன வயசுலேருந்து மூணு பேரும் ஒன்றா தான் இருந்தோம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னா அது எப்படி என்னால் பொறுமையாக இருக்க முடியும்? நான் அவங்க ரெண்டு பேரையும் எப்படி சேர்த்து வைக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த டென்ஷனில் இருக்கும்போது தான் நீ வந்து அப்படி பண்ணியா, அதான் டக்குன்னு கை நீட்டிட்டேன்.
அதெல்லாம் விடுங்க, நான் அதெல்லாம் அப்போவே மறந்துட்டேன். ஆனால் ஆகாஷ் அண்ணா, ஜனனி?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ அவங்க பஞ்சாயத்தை தான் முடிச்சுட்டு வந்தேன். அதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க, சந்தோஷம்தான். இப்போ எனக்கான பதில்
என்ன பதில?
என்னடி பொசுக்குன்னு இப்படி கேட்டுட்ட?
இல்லை, நீங்கள் எனக்கான பதிலுன்னு மொட்டையை கேட்டால் எனக்கு என்ன தெரியும்?
அடி பாவி, அப்ப என் பின்னாடி சுத்தினதெல்லாம் பொய்யா?
அது சும்மா நேரம் போகலன்னு உங்களை வம்பிழுத்த, அவ்வளோதானே தவிர வேறெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
எது சும்மா வம்பிழுத்தியா? அடியே, உன்னை நினைச்சு மனசுல பெரிய கோட்டெல்லாம் கட்டியிருக்க. இப்பதான் ஒரு அம்மாவோட கோட்டையை என் சுண்டு விரலால தட்டி விட்டேன். நீ அதே மாதிரி பண்ணிடாதடி.
பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன், கவலைப்படாதீங்க, பயப்படவும் பயப்படாதீங்க.
ஆபாடா, இப்பதான் மூச்சே வருது. ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். சரி சொல்லு.
என்ன?
இங்க பாரு, திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காதடி, என்னால முடியல.
என்னால தான்ப்பா முடியல.
ஏண்டி, ஐம்பது கிலோ வெயிட்டை தாங்கிட்டு நான் நிற்கிறேன், என்னாலே முடியுது, உன்னால முடியலையா?
ஹலோ,
சரி, ம் ம் சொல்ல ஏண்டி எதுக்கு இப்படி எனக்கு கெஞ்ச வைக்கிற?
முடியாது. ஆ, இத்தனை நாள் நான் தானே சொல்லிட்டு இருந்தேன். ஒரு சேஞ்சுக்கு இன்னைக்கு நீங்க சொல்லுங்க.
நான் சொல்லவா?
ஏன் சொல்ல மாட்டீங்களா?
ஏய், எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குடி.
கூச்சமா இருக்கா? ம், ஆம்பளைங்களுக்கு கூச்சம் இருக்கும்னு தெரியும், ஆனா இதுக்கெல்லாமா கூச்சப்படுவாங்க?
ஆமாம், உன்னை திட்ட சொல்லு, நான் பாட்டுக்கு சர மாதிரியே திட்டிக்கிட்டே இருப்பேன். ஆனால் இது சொல்ல மட்டும் ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குடி.
அப்ப அப்படியே கூச்சப்பட்டுட்டு நில்லுங்க, நானா சொல்ல மாட்டேன்ப்பா.
சொல்ல மாட்டேன்?
மாட்டேன்.
அப்படியா? சரி, உன்னை எப்படி சொல்ல வைக்கணும்னு எனக்கு தெரியும். அப்படியே உன்னை பல்காக தூக்கிட்டு போயிட்டு அந்த ஆற்றுல போட்டுடுறேன்.
இல்ல இல்ல, வேணாம் வேணாம், அந்த மாதிரிலாம் பண்ணிடாத.
அப்பனா சொல்லு.
முடியாது, போ.
அப்போ ஓகே, நான் உன்னை ஆற்றுல தூக்கி போடுறேன்ப்பா. ம், ரெடி, ஒன் டூ.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம். I love you, I love you, I love you, I love you.
ஆ, கேட்கல.
Murali, I love you, I love you, love you, love you, love you, love you so much. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். தயவு செஞ்சு என்ன ஆத்துல மட்டும் போட்டுறாத.
ஓய்,
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், போட்டுறாத போட்டுறாத. I love you, போட்டுறாதப்பா.
கண்ணை தொரடி, உன்னை ஆற்றுலலாம் எங்கேயும் போட மாட்டேன். என்ன பயந்துட்டியா?
போடா ஃப்ராடு, இப்படியே பயமுறுத்துவ? யாராவது இப்படி I love you சொல்ல வைப்பாங்களா?
ஆனா நான் சொல்ல வச்சுட்டேனே.
ம் ம் ம்
ஓய், I love you.
Ah
I love you D, I love you.
பாரா, சிடு மூஞ்சிக்கு I love யூன்லாம் வருது.
அப்போ வேணாம்.
இல்ல இல்ல, வேணும். நிஜமா தானே?
நிஜமாதான். நீ உன்னோட ஸ்டடீஸை முடி, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம். ம்,
ஓகே. ஆனா உங்களுக்கு என்ன எதனால பிடிச்சது? என்ன சின்ன பொண்ணு படிக்கிற பொண்ணுன்னு சொல்லிட்டு இருப்பீங்க, இப்ப வந்து I love you சொல்றீங்க. இதுல ஏதாவது உள்குத்து இருக்கோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை எனக்கு பிடிக்கும். அடிக்கடி கடைக்கு வரும்போதெல்லாம் நீ வந்தினா ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும். ஆனால் சில டைம் கிறுக்குத்தனமாக ஒன்று சண்டையை போட்டுட்டு போயிடுவ, அப்போ தான் கோவம் வரும். அது மட்டும் இல்லாமல் நீ ஆதிராவோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ஸோ என் தங்கச்சி ஏதாவது என்னை தப்பாக எடுத்துக்குமோன்ட்டு தான் நான் இது வரைக்கும் உன்கிட்ட எதுவுமே காட்டிக்கிட்டதில்லை. மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை.
பாரா, இதுல இவ்ளோ விஷயம் இருக்கா? இது தெரியாம இத்தனை நாளா இருந்திருக்கனே. அப்ப தலைவருக்கும் என் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், இருந்துச்சு தான்.
ஆ ஆ அப்படியா?
ம், அப்படிதான். என் தங்கச்சி அங்கே தனியாக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. கிளம்பலாமா?
ஓகே.
லூஸு.
லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பெண்ணே, லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறான். ம்,
ஆமாண்டி, லூஸாக தான் சுற்றுறேன், வேற வழி இல்லை.
காதல் வராதா, காதல் வராதா, என் மேல் என் மேல் உனக்கு காதல் வராதா?
ரொம்ப ஓவராக ஆட்டம் போடாத. ம், நீ என் கையில் தான் இருக்க, அப்படியே தொப்புன்னு போட்டுருவேன்.
காலை முதல் மாலை வரை தினமும் தானே உன்னை நினைச்சு தனியா வாடுறேன்.
இனிமேலாம் தனியாக வாட வேணாம், ஒன்னாவே வாடிக்கலாம். வா வா.
காற்று வந்து மூங்கில் என்னை பாடச் சொல்கின்றதோ, மூங்கிலுக்குள் வார்த்தை இல்லை உமையாகின்றதோ. மனமனம் எங்கிலும் ஏதோ கனம் கனம் ஆனதே, தினம் தினம் ஞாபகம் வந்து ரணம் ரணம் தந்ததே. அலைகளின் ஓசையில் இளைஞனாய் வாழ்கிறேன். நீயா நானா நாமோ இனி சேர்வோமா?
நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். ஆகாஷை புரிஞ்சிக்காம என்னென்னமோ பேசி என் வாயாலே நீங்கள் எனக்கு வேணான்னு சொல்லிட்டேன். அவர் மனசை உடைச்சி காயப்படுத்தி இவ்வளோ பண்ணிட்டு நான் எப்படி எப்படி அவர் மூஞ்சில் முழிச்சு நான் பேசுவேன்? ம் என்னால் அவரை பார்த்து பேசவே முடியாது. எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அவரை நான் ரொம்பவே காயப்படுத்திட்டேன். என்னால் அவர்கிட்ட எப்படி போய் பேச முடியும்? என்னை ஏற்றுக்கோங்க நான் எப்படி சொல்ல முடியும்? அப்படி நான் சொன்னேன்னா என்னை விட சுயநம் சுயநலமான ஒரு ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆகாஷ்,
ஜனனி,
உங்களை பார்த்து பேசுறதுக்கு கூட எனக்கு எந்த அருகதையும் இல்லை.
ஹே, எங்க போற? ஜனனி,
ஆகாஷ்,
எப்படி இருக்க? ஏய், இப்ப எதுக்கு அழுகுற?
சாரி ஆகாஷ், நான் என்ன பண்ணேன்னு எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. என்னை மன்னிச்சிரு. நான் கொஞ்சம் கூட யோசிக்காம உன் மேலே நம்பிக்கை இல்லாமல் நான் பார்த்த அரைகுறைய விஷயத்தை வச்சு உங்களை நான் தப்பாக பேசிட்டேன். உங்களை நான் ரொம்பவே காயப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க.
ஜனனி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது எதர்ச்சியா நடந்தது தானே. இதுல உன் மேல என்ன தப்பு இருக்கு? உன் இடத்துல யாரா இருந்தாலும் அப்படிதான் பண்ணியிருப்பாங்க. எனக்கு உன் மேல எந்த கோவமும் எதுவுமே இல்லை.
என் மேலே உங்களுக்கு கோபம் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனால் என் மேலே உங்களுக்கு வருத்தம் இருக்குல்ல? உங்களை நான் நம்பலைன்னு உங்களுக்கு வருத்தம் இருக்குல்ல?
ம் என்ன நீ நம்பலன்னு வருத்தம் இருக்குதான். ஆனா உன்னோட சுச்சுவேஷனை அங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால அதெல்லாம் நான் பெருசா எதுவும் எடுத்துக்கல. நீ அழுகாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை ஆகாஷ், நான் எவ்வளோ பெரிய முட்டாள்தனத்தை பண்ணியிருக்கேன் எனக்கு நல்லா தெரியுது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ எதுவும் பண்ணலை. நீ பண்ணதுல எதுவுமே தப்பு இல்லை. இதெல்லாம் ஏன் நடந்தது, எதுக்காக நடந்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் இதுலேருந்து புரிஞ்சுக்கிட்டேன். நீ இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாதுன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். கொஞ்ச நாள் உன்னை பார்க்க முடியல, பேச முடியல. எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? நீ இல்லாத லைஃப் இந்த உலகத்துல எனக்கு இருக்காதுன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு.
சாரி ஆகாஷ்.
விடு, இப்ப எதுக்கு எதுக்கு இப்படி அழுகுற?
எனக்குமே நீங்கள் இல்லாமல் என்னால் லைஃப்பில் இருக்கவே முடியாதுன்னு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. உங்களை கோவிலில் பார்த்தல்ல, எனக்கு அப்போ என்ன தெரியுமா தோணுச்சு? ஓடி வந்து உங்களை கட்டி பிடிச்சி என்னை மன்னிச்சிருங்க, என்னால் நீங்கள் இல்லாமல் இருக்க முடியல அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுகணும்னு தோணுச்சு. ஆனால் என்னால் முடியல.
சரி வா,
ம்
இங்கே வா.
ஆகாஷ், கல்யாணம் பண்ணிக்கலாமா?
அச்சச்சோ, அப்போ உங்க மாமா பையன்?
ஆகாஷ்.
சரி, கல்யாணம் பண்ணிக்கலாம். ம்
ம் I love you and I miss you.
I love you too. But நான் மிஸ் பண்ணல. நீ எப்படியா இருந்தாலும் என்னை தேடி வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீ வர வரையும் நான் காத்துட்டு இருந்தேன். அதனால நான் மிஸ் பண்ணல. ஆனா நிறைய லவ் பண்ணேன்டி. I love you, I love you, love you, love you, love you, love you.
யாடே யாடே அசந்தா போல அள்ளி புட்டானே, அடிமனதில் அண்டி புட்டானே, மிளகா பூ போல என்னுள்ள அழகா பூ பூக்க விட்டானே, வெக்கத்துல விக்க வச்சானே, வெப்பத்துல சிக்க வச்சானே, பசுப்புறனே மழுப்புறனே சொதப்புறனே அலங்காரி அழட்டிக்கிட்டேனே, அழுங்காம அள்ளி புட்டானே, அடிக்கிறனே தினம் தினமும் நடிக்கிறனே. அஞ்ஞாடே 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 அஞ்ஞாடே. அவஹ அட அவஹ புள்ள மனசில் நுழைஞ்சு மருக கடுக இந்த கடுக அவங்கடிக்க நினைச்சு கருக. ஏன் நினப்பில் குதிக்கிறானே, என் மனசு குளிக்கிறானே, என்ன படுத்தி எடுத்து குழப்பி கெடுத்து படுத்துறானே. என் மனசு கண்ணா பின்னா ஆசையினால அத்துக்கிட்டு ஓடுது பாருங்க ஒப்பந்தனால. என் மனசு கண்ணா பின்னா ஆசையினால அத்துக்கிட்டு ஓடுது பாருங்க ஒப்பந்தனால. நினப்புதான் பொழப்ப எங்க எடுக்குது, கெடுக்கட்டும் நினப்பு. வர வர அடிக்கடி சிரிக்கிறேன் மனசுல ஓ மலிப்பு. அசந்தாப்புல அள்ளி புட்டானே, அடி மனது அண்டி புட்டானே. நான் பாட்டுல சுத்தி வந்தேனே, நகங்கடிக்க கத்து தந்தானே. வெக்கத்துல விக்க வச்சானே, வெப்பத்துல சிக்க வச்சானே, பசுப்புறனே மழுப்புறனே சொதப்புறனே. அலங்காரி அழட்டிக்கிட்டேனே, அலங்காம அள்ளி புட்டானே, அடிக்கிறேனே தினம் தினமும் நடிக்கிறேனே. அஞ்ஞாடே அஞ்ஞாடே அஞ்ஞாடே.